அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, பொய்யை சொல்லி ஊரை ஏமாத்தலாம்ப்பா, பொய்யை சொல்லி தன்னை தானே ஏமாற்றிக் கொள்ள முடியுமா என்று ஒரு கேள்வியை வைத்திருக்கின்றோம். சோ இதுல இருவேறு கருத்துக்கள் வருகின்றன. அது எப்படி பொய்யை சொல்லி ஊரைத்தானே ஏமாத்த முடியும், ஒரு பொய்யை சொல்லி என்னத்தானே எப்படி ஏமாத்திக்க முடியும் என்று ஒரு கேள்வி எழுகின்றது.
ಗಂಡ ತೋಳು ಎತ್ತಿಂಡಾರ ಆಸ್ಪತ್ರೆಗೆ போய் சேர்த்து சுகர்.
கேள்வி எழுகிறது. பட் இங்க இதுக்கு ஆன்சர் எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நாமெல்லாம் யாரு அப்படின்னு கேட்டா, நான் இந்த உடம்புங்கிறோம், நான் மனசுங்கிறேன், புத்திங்கிறேன், இந்த உலகத்தை உண்மைங்கிறேன். ஆக்சுவலா ஃபேக்ட் என்னன்னு பார்த்தா டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கு. பட் what is fact அப்படின்னா, பிரம்மம் மட்டுமே இருக்கின்றது, இந்த உலகம் என்பது உண்மை அல்ல, இந்த உலகம் வெறும் மாய தோற்றம். இன்ஃபேக்ட் இந்த உடல், மனம், புத்தி அனைத்தும் மாய தோற்றம், கண்ணால் காணும் அனைத்துமே இங்கே அனைத்தும் ஒரு மாய தோற்றங்களாக இருக்கின்றனவே தவிர இவைகளெல்லாம் உண்மை அல்ல. இது ஃபேக்ட், சரியா? அப்ப பிரம்மம் மட்டுமே சத்தியம் என்பது ஃபேக்ட். பட் இன்னைக்கு நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, அந்த ஃபேக்டை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒத்துக்கல. எதை நீங்க நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா, நான் இந்த உடல் என்பதை நம்பிக்கொண்டிருக்கிறோம், இந்த உலகம் உண்மை என்பதை நம்பிக்கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் எது செய்தது என்று கேட்டால் உங்கள் மனம் செய்த மாயை. அப்போ உங்கள் மனம் உங்களிடம் பொய் சொல்லிக் கொண்டு அதை உங்களையே ஏமாற்றிவிட்டது என்றுதானே அர்த்தம். அறியாமையில் இருப்பவர்களுக்கு, அஞ்ஞானிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு, தன்னையே தான் மறந்து விட்டான், it is impossible தான், பட் பாசிபிலிட்டி ஆயிருக்குல்ல அப்படின்னு தோணுதுல்ல. இது எப்படிப்பா என்னைய நான் மறக்க முடியும்? ஹையர் நாலேஜ்ல பேசும்போது அப்படியே உல்டாவா பேசிட்டு என்னைக்கு நான் மாத்தி பேசுறேன்னுலாம் கேட்காதீங்க. புரிஞ்சுக்கிற மட்டும், இன்டென்ஷனை மட்டும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஸோ என்னை நான் மறக்க முடியாது என்று வாதிட்டேன், வாஸ்தவம் தான். But what is happen practically அப்படின்னு கேட்டா, இல்ல நான் தான் இது என்று சத்தியத்தை பொய் என்றும் உன் பொய்யை உண்மை என்றும் நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவிற்கு மனதிலே அடிமைப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப என்னுடைய ஆன்சர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் மனதையே டிபெண்ட் பண்ணி உங்கள் மனம் மனதை மட்டுமே நம்பி உங்கள் சுகத்தை அளவுகோலாக கொண்டு உண்மையை உண்மை உண்மையின் மேல் ஆசை இல்லாதவர்கள், ஞானத்தின் மேல் விருப்பில்லாதவர்கள், இந்த மனம் மனதின் மனதே சுகதுக்கத்திற்கு காரணம் என்று முழுமையாக மனதின் போக்கிலேயே போக வேண்டும் என்று முழுமையாக நினைக்கின்றவர்களுக்கு மனம் தங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்பது ஓரளவுக்கு உண்மை என்றே நம்புகின்றேன். ரொம்ப டீப்பா பார்த்தா, ரொம்ப டீப்பா ரிசர்ச் பண்ணா அது முடியாதுன்றது வரும். பட் இந்த இடத்துல ஆன்சரா சொல்லும் போது, ஆமாம், ஏமாற்றிக்கொள்ள வழி இருக்கின்றது, ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கின்றோம் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. Simple reason that if you realise அப்படின்னா யாருமே அஞ்ஞானிகளா இருக்க முடியாதுங்க.
எங்க பொய் சொல்லிட்டு பொய்யை பொய் என்று சொல்லிக் கொண்டிருப்பவன் உண்மையில் பொய் சொல்லவில்லை அப்படின்னு தானே அர்த்தம். அதுதானே அமிர்த அனுபவம்ல ப்ரூவ் பண்ணியிருக்காரு, டிஸ்ப்ரூவிங் தி இக்னரன்ஸ்ல. அவனுக்கு தான் அஞ்ஞானி என்று அவன் சொல்லும் போதே அவன் அஞ்ஞானி அல்ல என்று நிரூபணம் ஆகிவிட்டதே அப்படின்னு எல்லாம் அவர் பேசிட்டு இருக்காரு. அப்படிங்கிறப்போ அதையும் மீறி நாம் மனதை நம்புகின்றோம். ஸோ இம்பாசிபிளான விஷயத்தை பாசிபிளா ஆக்கி வச்சிருக்கோம். தான் சொல்லுகின்ற பொய்யை நம்ப முடியாது, தானே, அதாவது தான் உலகத்தை ஏமாற்றலாம், தன்னை ஏமாற்ற முடியாதுன்னு சொன்னோம். இம்பாசிபிள் தான், பட் பாசிபிள் ஆக்கி வச்சிருக்கோம் என்பது போல் தான் எனக்கு தோன்றுகிறது. பட் what to ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் செந்தூர் சொன்ன ஒரு நல்ல பாயிண்ட் தான் அது. ஸோ கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த பாயிண்ட்ல, அந்த மொமெண்ட் ஆஃப் பாயிண்ட்ல, நீ டிஃபென்ஸ் பண்ற பாயிண்ட்ல, நீ பொய் சொல்ல ஆரம்பிக்கிற பாயிண்ட்ல தெளிவா உனக்கு தெரியும், சரியா? இல்ல நான் வந்து பொய் தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு. பட் அதற்குண்டான பாயிண்ட்ஸை நீ சேகரிச்சு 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 அந்த பாயிண்ட்ஸை நீ சொல்ற பொய் பாயிண்ட்ஸை நீயே நம்பி நம்பி, அது எதுக்காக அப்படின்னு சொன்னா உன் ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக. ஏன்னா ஈகோ பயங்கரமா சாட்டிஸ்ஃபை ஆகுது. நான் நல்லவன் அப்படின்னு சொல்லும் போது, நான் பெரியவன், நான் தப்பே பண்ணலைன்னு சொல்லும் போது உன்னை நிரு நிரூபிக்க ட்ரை பண்ண ட்ரை பண்ண you ego gets lot of satisfaction. அப்போ அந்த ஈகோ சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக நீ டிஃபென்ஸ் பண்ண டிஃபென்ஸ் பண்ணி அந்த டிஃபென்ஸ்ல உன்னையே மறந்து விடுகின்றாய். அப்போ those who are really supporting their ego, for them it is possible அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றேன். பட் கொஞ்சமேனும் ஞானதாகம் இருப்பவனுக்கு தன்னை தான் யார் என்று உணர வேண்டும் என்று ஒரு டென் பிப்டீன் பர்சன்ட் நினைச்சா கூட போதும்னு சொல்றேன். யாருக்கு எதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தன் மனதை நம்பி செல்லுகின்றவனுக்கு இது பாசிபிலிட்டி இருக்க முடியுமே தவிர, கொஞ்சமேனும் ஞானதாகம் இருந்தால் தன்னை தான் யார் என்று உணர வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பா இதுக்கு வழியே இல்லை. ரொம்ப ஈஸியஸ்ட் பார்த்து வந்து ஞானதாகம் இருந்தால் நான் சொன்னேன், அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்தா கூட குருவை நம்பி விடுவான். அப்போ டோட்டலா குருவை நம்பிட்டான்னாலே கண்டிப்பா தன்னை நம்ப மாட்டான். இப்ப டிஃபென்ஸ் ஆட்டோமேட்டிக்கா காணாம போயிடும். நான் என்னதான் அந்த பொய் சொன்னாலும் குரு மேல நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அவர் சொல்வதை ஏற்றுக்கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்கா இது காணாம போயிடும். ஸோ வெரி ஈஸியஸ்ட் சொல்யூஷன் அப்படின்றது குரு சரணாகதி. அங்க வந்து உன்னையே நீ ஏமாத்திக்கிறதுக்குன்றதுக்கு சான்ஸே இல்லாம போயிடும். பட் குரு சரணாகதி வரணும்னாலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ ஆன்மீக தாகம் இருக்க வேண்டும், உண்மையை உணர வேண்டும் என்று நினைக்க வேண்டும். இந்த மொமெண்ட் ஆஃப் பொய் சொல்ல ஆரம்பிக்கிற அந்த நேரம் தான் நீ பிடிக்க வேண்டிய பாயிண்ட்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பாயிண்ட் தான் உன்னை நீ காப்பாத்திக்கிறதுக்கு உண்டான ஒரே சொல்யூஷன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து உன்னையே நீ ஏமாத்திக்கிற, உன்னை காப்பாத்திக்கிறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க அதுக்கப்புறமா. அப்போ உன்னை நீ காப்பாத்திக்கிறதுக்கான ஒரே பாயிண்ட் இந்த மொமெண்ட் ஆஃப் பொய், இந்த டிஃபென்ஸ் பண்ற மொமெண்ட் நீ ஆரம்பிக்கும் போது தெளிவா உனக்கு தெரியும் நீ பொய் தான் சொல்றேன்னு. அந்த இடத்துல நீ தப்பிக்கணும்னு நினைச்சா நீ தப்பிக்க முடியுமே தவிர அந்த இடத்துல நீ மிஸ் பண்ணேன்னா நீ கடைசி வரைக்கும் உன்னை ஏமாத்திக்க தான் முடியும் என்று நான் சொல்லுவேன். இந்த விஷயத்துல அந்த ராஜேந்திரன் அடிக்கடி சொல்லுவான், காரியம் காரணம் அப்படிங்கிற விஷயத்தை எது முன்னாடி வருது பின்னாடி வருது அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு காரணத்தின் அடிப்படையில காரியம் பண்ணேன்னா அது நீ ட்ரூத்தா பண்ணிட்டு இருக்கேன்னு அர்த்தம். ஒரு காரியத்தை பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை பல காரணங்களை கொண்டு வந்துட்டு நீ டிஃபென்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறியா, அங்கேயே நீ அவுட் ஆயிட்டேன்னு அர்த்தம். ஸோ தேர்ஃபோர் இதெல்லாம் நீங்க யார்ஸ்டிக்கா வச்சா நீங்க தப்பிக்க முடியும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன். ஸோ இப்பயும் என்னுடைய ஆன்சர் என்ன சொல்றேன்னா, தான் பொய் சொல்றதை எப்படிங்க தெரியாம போகும் அப்படின்னா கண்டிப்பா தெரியும். ஆனா அந்த மொமெண்ட் ஆஃப் பொய்யில கண்டிப்பா தெரியும். அதுக்கப்புறம் தெரியாமல் போவதற்கும் வழி இருக்கின்றது. அதற்கப்புறம் உங்களை யாருமே காப்பாற்ற போக முடியாம அளவுக்கும் வழி இருக்கின்றது அப்படின்றதையும் புரிஞ்சுக்கோங்க. பட் இந்த பொய்யை நீ அடிக்கடி சொல்லிட்டே தான் இருக்கணும். ஒவ்வொரு தடவையும் நீ வந்து டிஃபென்ஸ் சொல்லி தப்பிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். அது ஒரு பெரிய ப்ராசஸ். அப்போ ஒவ்வொரு தடவையும் அந்த மொமெண்ட் ஆஃப் அந்த பொய்யை டிஃபென்ஸ் பண்ற அந்த முயற்சியில நீ இறுக்கி பிடிச்ச அப்படின்னா உன்னை நீ தப்பித்து கொண்டு உண்மையை நோக்கி பயணப்பட்டு இந்த பெரிய வியாதியிலிருந்து குணப்படுத்த முடியும், குணப்படுத்தலாம் அப்படிங்கிறது என்னுடைய பதிலாக வைக்கின்றேன்.